பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியை மீண்டும் கைப்பற்றிய காங்கிரஸ் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து ஆரவாரம். இந்தியா முழுவதும் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வாக்குகள் நேற்று எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. இதில் திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியை மீண்டும் கைப்பற்றிய காங்கிரஸ் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. சுமார் ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சசிகாந்த் செந்தில் அவர்கள் வெற்றி பெற்றார். இதனையடுத்து காங்கிரஸ் மற்றும் திமுக தொண்டர்கள் கொட்டும் மழையிலும் ஆங்காங்கே பட்டாசுகள் வெடித்து தலைவர்களின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர். இதன் ஒரு பகுதியாக சென்னை மாநகராட்சி முப்பத்தோராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு கொட்டும் மழையில் தனது ஆதரவாளர்களுடன் புழல் கதிர்வேடு பகுதியில் மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்தின் அருகில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசுகளை வெடித்து இனிப்புகளை வழங்கினார். மேலும் நாளை நமது நாற்பதும் நமது என்று கூறும் வகையில் திமுக கூட்டணி தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு, திமுக அவைத்தலைவர் கதிர்குமார் மற்றும் திமுக நிர்வாகிகள் சரவணன், பொன் சதீஷ், விஜயசந்தர் மற்றும் திமுக நிர்வாகிகளும் காங்கிரஸ் நிர்வாகிகளும் தொண்டர்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டு வெற்றியை கொட்டும் மழையில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.